இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு ஜட்ஜஸ்க்கு லீவாக இருக்குன்னாலே காலையிலேயே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி எங்களுக்கு கண்டிப்பாக கேக்கு செஞ்சே ஆகணும்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் பெரிய கேக்காக செய்கிறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்து பார்த்தீங்கன்னா கேக்கு செய்ய தெரியாதவங்க கூட செய்துட்டாலுமே 100% பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் உள்ளுக்கு சாக்லேட் மெல்ட்டாக இருக்கிற இந்த ஒரு சாக்லேட் கேக்கு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ட்ரை பண்ணலாமா? ட்ரை பண்ணலாமே. அதுக்கு முதல்ல ஒரு கப்பு பால், half cup oil, 1 teaspoon vinegar, half cup sugar, 1 teaspoon vanilla essence, இது எல்லாமே போட்டு சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கால் cup cocoa powder, 1 cup maida, 1 teaspoon baking powder, half teaspoon baking soda, ஒரு பிஞ்சு உப்பு, இது எல்லாமே போட்டு கட்டைகள் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸ்லோவாக தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குழி பணியாரக்கல்லில் தான் நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணி போகிறோம். ஒன் டைம் மட்டுமே ஆயில் அப்ளை பண்ணால் போதும். இப்போ கேக் பேட்டர் பகுதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம சென்டர்லேயே கொஞ்சமாக மில்க் சாக்லேட் வச்சு மறுபடியும் கொஞ்சம் அந்த சாக்லேட் முங்குற அளவுக்கு நம்ம மறுபடியும் கொஞ்சமாக பேட்டர் ஊற்றிக்கலாம். சிம்மிலேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அடியில் பாகம் கரெக்டாக ரெடி ஆகிருக்கும். இப்போ திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 1 மினிட் இப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சாக்லேட் மெல்ட்டாக இருக்கிற இந்த ஒரு சாக்லேட் லாவா கேக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சமாக சாக்லேட் மெல்ட் பண்ணி இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டு கொடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த ஒரு சாக்லேட் லாவா கேக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்னு நானே நினச்சி பார்க்கல. ரொம்ப நேரமாக ஜட்ஜஸ் எதுவுமே தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படா கைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு. கொடுத்து பார்க்கலாம்.
சூப்பரா இருக்குது.
ஃபைனலி ரெண்டு ஜட்ஜஸோடையும் ரிசல்ட்டும் கேட்டாச்சு. உள்ளுக்கு இந்த மாதிரி மெல்ட்டாக இருக்கிற இந்த ஒரு சாக்லேட் கேக்கு நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.